வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல்நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு நாம தெளிவும் துணிவும் அதை பத்தி தான் பார்க்க போறோம். தெளிவு, ஒவ்வொரு மனிதரும் வாழ்க்கையில் எந்த செயலை செய்ய வேண்டும், எந்த செயலை செய்யக்கூடாது என்ற தெளிவும் அதனுடன் இணைந்த துணிவும் தான் ஒரு மனிதனை மேம்படுத்த வாழ்க்கையோடு இணைக்கும். இப்போ நாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிக்கலாம். ஆனா துணிஞ்சு ஒரு செயல் செய்யணும் அப்படின்னு இறங்குனதா தெளிவோடு அதை செய்ய நமக்கு அந்த தைரியம், துணிவு அப்படின்றது நமக்கு வேணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே இறைவன் அருள் இருந்தா எதையும் நாம துணிவோடும் தெளிவோடும் செய்ய ஒரு ஞானம் இருக்கும். அந்த ஞானம் கொண்டுதான் நம் வாழ்க்கையில் முன்னேற முடியும். விவேகானந்தர் அழகா சொல்வாரு, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு. இந்த பிரபஞ்சம் நமக்கானதை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அனைத்து இடங்களிலையும் நிரம்பி இருக்கும். நாம எதை நினைவுல கொண்டு செல்கிறோமோ அதுதான் நமக்கு நடத்தி கொடுக்கும். நாம் நினைப்பது நல்லவைகளாகவே இருந்தால் அது நிச்சயமாக நல்லவைகளாகவே நடக்கும். அப்போ இந்த பிரபஞ்சக்கிட்ட நாம கேட்கக்கூடிய கேள்விகள், வரங்கள், இது எல்லாமே நல்ல நேர்மையானதாக இருக்கணும். அப்துல் கலாம் அழகா சொல்லுவாரு, சூரியனை போல் நீ பிரகாசிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் சூரியனை போல் எரிய கற்றுக்கொள். அர்ப்பணிப்பும் முழு எண்ணமும் துணிவும் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் நீ முன்னேற முடியும் அப்படின்னு. இது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? நாம எல்லாரும் மாதிரி நம்ம பிரகாசிக்கணும். இப்போ சூரியன் இருக்குன்னா சூரியன் மாதிரி நான் பிரகாசமா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டா சூரியன் தினம் தினம் எரிந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? அது மாதிரி நாமளும் அது என்ன தியாகம் பண்ணுதோ அதே அர்ப்பணிப்போட நாம இருந்தா மட்டும்தான் நம்மளால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். இதை நான் ஒரு அழகான கதை மூலியமா சொல்றேன். ஒரு மல்பெரி மரம், பெரிய மரம், அது முன்னாடி நிறைய தாவரம், அதாவது விலங்குகள்லாம் ஓய்வெடுக்கும். அப்படி அந்த வழியா ஒரு பெரியவர் நடந்து வராரு. இந்த மரத்தை பார்த்தோன்னே பிரமிச்சு போய் அந்த மரத்துல இளைப்பாறலாம்னு சொல்லி அவர் உட்கார்ந்துருக்கார். கொஞ்ச நேரத்துல ஓய்வெடுக்கலாம்னு அப்படியே பக்கத்துல படுக்கிறார். அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு இளைஞன் அந்த பக்கமா வராரு. அவரும் அதே மரத்தை பார்த்து வியந்து போய் அந்த இடத்துல உட்கார்றார். பெரிய மரமா இருக்கே, ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்தே இருக்கும்போது இவர் மேலே பார்த்து, அந்த இளைஞன் மேலே பார்த்து அந்த மல்பெரி பழங்கள் சின்ன சின்ன சின்னதா அழகா இருக்கு, அதை பார்த்துட்டு சிரிக்கிறார். இவர் சத்தமா சிரிக்கிறார். உடனே இந்த பெரியவர் கேட்கிறாரு, ஏன் தம்பி சிரிக்கிறீங்க அப்படின்னு. இல்ல, கடவுளோட முட்டாள்தனத்தை நினைச்சு சிரிச்சேன் அப்படிங்கிறார். பெரியவருக்கு அதிர்ச்சியா இருந்தது. ஏன்பா அப்படி சொல்ற அப்படின்னு. இல்ல, இவ்வளோ பெரிய மரத்தை கொடுத்துட்டு பழத்தை இத்தனோண்டு வச்சிருக்காரே, அதை நினைச்சுதான் சிரிச்சேன் அப்படிங்கிறார். பெரியவர் இருக்கு பதில் சொல்லலை. கொஞ்ச நேரம் கழிச்சு காத்து பலமா அடிக்குது. அப்ப பார்த்து அந்த பழங்கள்லாம் இந்த இளைஞன் தலையிலே உதிர்ந்து உழுவுது. உழுந்த உடனே இவன் தட்டி விட்டுக்கிட்டே உட்காந்துருக்கார்.
அப்பதான் அந்த பெரியவர் கேட்கிறார், தம்பி பழமெல்லாம் உன் தலையிலே விழுந்துருச்சு போல இருக்குன்னு. ஆமா பெரியவரே அப்படின்னு சொல்றார். என் தம்பி, கடவுள் மட்டும் புத்திசாலித்தனமா இருந்து பெரிய பெரிய பழங்களா வைத்திருந்தா உன்னோட நிலைமை என்ன ஆயிருக்கும் தம்பி அப்படின்னு கேட்டாராம். அப்பதான் அதிர்ந்து இந்த இளைஞன் மேல பாக்குறார். கடவுள் வந்து எதை எந்த நிமிஷத்துல எப்படி செய்யணும்னு தெரியும் தம்பி. ஏன்னா கடவுள் படைக்கும் போதே இந்த மரத்தின் கீழே விலங்குகள் மனிதர்கள் எல்லாரும் ஓய்வெடுப்பாங்கங்கிறது தெரிஞ்சுதான் இவ்வளோ பெரிய மரத்துல இத்தினோண்டு பழத்தை வச்சிருக்கார். இதுவே இந்த மரத்துல பெரிய பெரிய பழங்கள் இருந்தா நம்ம வர இளைப்பாற வர அத்தனை பேரோட உயிருக்கும் ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இல்லையா? அப்போ கடவுளோட படைப்பு ஒவ்வொன்றும் ஒரு ரகசியத்தை சொல்லக்கூடியது தம்பி அப்படின்னு சொன்னாராம். அப்பதான் அந்த இளைஞனுக்கு புரிஞ்சிருக்கு. உண்மையிலே யோசிச்சு பார்க்கும்போது இவ்வளோ பெரிய மரத்துல இவ்வளோ பெரிய பழமா இருந்து நம்ம தலையில விழுந்திருந்தா நம்ம நிலைமை என்ன ஆயிருக்கணும். அப்போ எந்த ஒரு விஷயமுமே இறைவன் படைப்புல அரிதானதுதான். நாம யோசிக்கும் போது நம்ம மனிதர்களா இருக்கிற நாம எதையுமே யோசிக்கிறது இல்லை. என்னடா இப்படி இருக்கேன்னு தான் யோசிப்போமே தவிர இது இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு பாக்குறதே இல்லை. கடவுள் மகரிஷி அழகா சொல்லுவாங்க, கடவுள் கொடுக்கக்கூடிய புகழ்ச்சி, இன்பம், மகிழ்வு இதெல்லாம் வந்து மகிழ்ச்சியா நம்ம ஏத்துக்கிறோம் இல்லையா? இதுவே கடவுள் கொடுக்கக்கூடிய துன்பத்தையும் மற்ற விஷயங்களையும் ஏன் நீங்க வரமா எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா நாம அது மாதிரி எடுத்துக்க மாட்டோம். வர்றது நல்ல விஷயங்கள் நடந்தா என்னால ஆனது அப்படின்னு நாம சொல்லுவோம். இதுவே வேற துன்பப்படக்கூடிய ஒரு விஷயம் நடந்தா என்ன சொல்லுவோம்? ஏன் கடவுளே எனக்கு இப்படி சோதனை கொடுத்த, நீ நல்லவன் இல்லை அப்படின்னு நம்ம கடவுளை திட்டுவோம். அப்ப நம்மளோட எண்ணங்கள் தான் அங்க மாறுபடுதே தவிர கடவுள் எப்போதும் எல்லாத்தையும் ஒரே சிந்தனையில ஒரே நேர்கோட்டுல தான் அந்த இயற்கை எனும் பேராற்றல் இருக்கு. மகரிஷி அழகா சொல்லுவாங்க, இயற்கை எனும் பேராட்டக்காரனுக்கு எல்லா உயிர்களும் எடுத்தாடும் காய்கள், பீத்தெறிவான் இடமாற்றி வைப்பான் பிழை என்று கருதுபவர் யாரோ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம் செயல்கள் எல்லாமே இயற்கை சார்ந்ததா இருக்கணும். நாம தான் நினைச்சிட்டு இருக்கோம் நாம பெரியவங்க, இந்த உலகமே இயக்கங்கள் அத்தனையும் பெரிய விஷயம். அதை இயக்கக்கூடியதுதான், இயக்கக்கூடிய சின்ன சின்ன ஆற்றல்கள் தான் இருக்கு. அப்போ தெளிவும் துணிவு அதை விட மிக உயர்ந்தது. இதை ஒரு அழகான கதை மூலியமா சொல்றேன். ஒரு ராஜா, அந்த ராஜாவுக்கு சிலைகள் மேல அலாதி பிரியம். வெளிநாடெல்லாம் சென்று சிலைகளை இப்படி வித்தியாச வித்தியாசமான சிலைகளா சேகரிச்சு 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 கொண்டு வந்து வைக்கிறது தான் அவரோட வேலை. சிலைகள் மேல அதீத பிரியத்தால எங்கெங்கிருந்தோ சிலைகளை வாங்கிட்டு வந்து அதை பராமரிக்கிறது ஒண்ணுதான் அவருக்கு வேலை. அதுக்கு பராமரிக்கிறதுக்குன்னே வேலைக்காரர்களை வைத்து பராமரிக்கிறார். அப்படி அந்த சிலைகள் மேல அவருக்கு இருக்கிற பற்றுதல், உயிரே வைத்திருக்கக்கூடிய ஒரு 3 சிலைகள் இருக்கு. அந்த ராஜா அந்த சிலைகள் மேல அவ்வளவு உயிரே வைத்திருக்கார். அந்த 3 சிலைகளையும் பராமரிக்கிறதுக்குன்னு ஒரு வேலைக்காரங்களையும் வச்சிருக்கார். அது களிமண்ணால் ஆன சிலை. அந்த ஒரு நாள் அந்த வேலைக்காரர் அதை எடுத்து சுத்தம் பண்ணும்போது கீழே போட்டு உடைச்சிடுறார். அது உடஞ்சிடுது. உடனே ராஜா அவர் கொஞ்சம் கூட யோசிக்காம மரண தண்டனை கொடுத்துட்டார். இப்ப எல்லாரும் அதிர்ச்சி ஆயிராங்க, என்னடா இது சிலைக்காக அப்படின்னு. ஆனா அந்த வேலைக்காரன் என்ன செய்தாராம், அந்த மீதி இருந்த 2 சிலையும் தூக்கி கீழே போட்டு உடைச்சிட்டார். உடனே இதை வந்து ராஜா வந்து பார்த்து எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. ராஜா கேட்குறாரு, ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு. அதுக்கு அந்த வேலைக்காரர் ரொம்ப அழகா சொன்னாராம், இல்ல ராஜா, இது வந்து களிமண்ணாலான சிலை, இது அழியக்கூடிய பொருள். ஆனா இது நாளைக்கு என் இடத்துக்கு வேற யாராவது வருவாங்க, அப்ப அவங்களும் கை தவறி தெரியாம போட்டு உடைச்சிட்டா அவங்களுக்கும் நீங்க இதே மரண தண்டனை கொடுப்பீங்க இல்லையா? என்ன மாதிரி இன்னொரு உயிர் போகக்கூடாதுங்கிறதுனாலதான் நான் இதை உடைச்சேன். இனிமே இது வந்து மற்றவங்க உயிரை என்னால் முடிஞ்ச 2 பேர் உயிரை என்னால் காப்பாற்ற முடியும் இல்லையா? ஏன்னா நான் ஏற்கனவே நான் சாக போறேன், அப்ப இருக்கும்போது மற்றவங்க உயிரையாவது என்னால் காப்பாற்ற முடியும் இல்லையா அப்படின்னு ரொம்ப துணிவா அந்த வேலைக்காரர் பதில் சொல்லியிருக்கார். அப்ப பார்த்த உடனே ராஜா சொல்லியிருக்கார் ரொம்ப தைரியமா, நீ எப்படிப்பா, அவருக்கு அந்த எண்ணம் மாறிடுச்சு. அதனால கேட்கிறார், நீ எப்படிப்பா இப்படி பேசுன, உனக்கு எப்படி இந்த அளவுக்கு எண்ணம் வந்தது, ஒரு ஞானத்தோட பேசுறியே அப்படின்னு. அப்பதான் அவர் சொன்னாராம், இறைவன் படைப்புல எல்லாமே ஒரு எனக்குன்னு விதிச்சது இது, என்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், எனக்கு இறைவன் இதை தான் விதித்திருக்கான்னு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்ப நீங்க எனக்கு கொடுத்த மரண தண்டனை கூட இறைவன் கொடுத்த பரிசாதான் நான் பாக்குறேன், அதனாலதான் என்னால முடிஞ்சதை நான் செய்யணும்னு நான் முயற்சி பண்ணேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். அப்போ அந்த ராஜாவுக்கு மனம் திருந்தினார் அப்படின்னு இந்த கதை முடியும். ஒருத்தர் வாழ்க்கையில நாம செய்யக்கூடிய விஷயத்த எப்படி செய்யறோம் அப்படின்றதுலதான் இருக்கு. ஔவை மூதுரையில ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க, நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம் தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உழலேர் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யுமாம் மழை அப்படின்னு. அதாவது நெல்லுக்கு இறைத்த நீர் புல்லுக்கு போய் அது அங்க புல்லு அங்க இருக்கக்கூடிய புல்லுக்கு போய் புல்லும் அந்த இடத்துல செழிப்பா வளரும். அது மாதிரி தொல்லுலகில்னு சொல்லி இந்த உலகத்துல நல்லால் ஒருவர் உள்ளலே பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமா மழை அப்படிங்கிறாங்க. ஒரு நல்லவர்கள் இருந்தா போதும் நாட்டுல, அவங்க பொருட்டு எல்லாருக்கும் மழை பெய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நாம் எண்ணம் எந்த அளவுக்கு உயர்வானதா இருக்கோ அந்த அளவுக்கு நம் சிந்தனைகளும் நாம் எடுக்கும் முடிவுகளும் தெளிவோடும் துணிவோடும் இருக்கும். இன்னைக்கு நாம தெளிவும் துணிவும் அப்படின்றத பத்தி பார்த்திருக்கோம். இன்னும் வரும் நாட்கள்ல நிறைய தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.